அனைவருக்கும் வணக்கம். நமது Tamil Genius சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் அனைவரும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுடுதண்ணீருக்கு பிரச்சனை வரவே வராது, இபி பில்லும் வராது, ஜீரோ பில். சுடுதண்ணீர் வந்து எல்லாருக்குமே அவசியம், குளிர்காலத்துலேயும் சரி. சில பேருக்கு வந்து நான் எப்போவுமே பச்சை தண்ணியில் மட்டும்தான் குளிப்பேன்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு பிறந்ததுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே கூட சுடுதண்ணி தனியாக வச்சு அவங்களுக்கு தனியாக ஒரு அண்டா கொடுத்துடணும், அவங்க அதை வச்சு குளிச்சுட்டு போவாங்க. காரணம் என்னென்னா, சில பேரால் உடம்பு வாகு குளிர் தாங்க முடியாது. சில பேர் எவ்வளோ குளிராக இருந்தாலும் அந்த நேரத்தில் பச்சை தண்ணியில் குளித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சில பேர் கொஞ்சம் போல் பச்சை தண்ணி பத்துட்டாவே அப்படியே நடுங்குவாங்க. அது உடல் வாகு எல்லாருக்கும் இருக்குது. அந்த சுடுதண்ணின்றது வந்து எல்லாருக்குமே சில பேர் வந்து சுடுதண்ணியே புழங்கிக்கிட்டு இருப்பாங்க, கை கழுவுறதுலேருந்து எல்லாத்துக்குமே. அப்போ நமக்கு சுடுதண்ணீருங்கிறது ரொம்ப அவசியம். இன்னும் சொல்கிறாங்க, குடிக்கிறதுக்கு சுடுதண்ணீர் மட்டும் குடித்தா கூட இன்னும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரியான பதிவு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ நம்ம வெப்பமான நாடு நம்ம நாடு. இங்கே வந்து சில நேரங்களில் தான் அதிகாலையில் வந்து குளிர் இருக்கும். மதியம் போக போக தண்ணி நார்மலாக இருக்கும். நைட் ஆச்சுன்னா கொஞ்சம் லேசாக குளிர்ந்த தண்ணி வரும் பைப்பில் இருந்து, நம்ம டேங்க்கில் வச்சுருந்தாலும். ஆனால் சில குளிர் நாடுகளில் குளிர், இப்போ பெங்களூர், கொடைக்கானல், ஊட்டி இந்த மாதிரி ஊர்லாம் நிச்சயமாக கெய்சர் வேணும். அங்கே சில இடங்களில் வந்து வெயிலே படாது, வெயிலே வராது. அங்கே வந்து கெய்சர் மூலமாக இபி கரண்ட்டு மூலமாக தான் ஹீட்டரில் வந்து தண்ணி காயும், காஞ்சி நம்ம குளிப்போம். சில ஹோட்டலில் நம்ம தங்க போகிறோம், தலையெழுத்து நமக்கு மட்டும் ஹீட்டர் வேலை செய்யாது. அப்போ அவங்கக்கிட்ட சொல்லி ஹோட்டல் மேனேஜர் வந்து பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து குடிப்பார், நம்ம குளிச்சுட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் என்ன பண்ணுறோம்னா, நமக்கு சுடுதண்ணீர் வேணும். எல்லா பாத்ரூமுக்குமே நம்ம அந்த சுடுதண்ணீரை சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டால் மாடியிலிருந்து எல்லா பாத்ரூமுக்குமே சுடுதண்ணீருக்கு ஒரு பைப்பு நம்ம போட்டுக்கலாம். நான் கிட்டத்தட்ட 2006, 7, 8 அந்த கண்டிஷனில் தான் நான் அந்த பவர் கட் நிறையா வந்தது. அப்போ சோலார் பேனல் போடும்போதே இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேருக்கும் போட்டேன். மதுரையில் ஒரு டாக்டர் கூட போட்டு அந்த ஹீட்டர் இன்றைக்கி வரைக்கும் வேலை செஞ்சிட்ருக்கு. அந்த குடும்பத்தில் கிட்டத்தட்ட 8 பேருக்கு மேலே.
எல்லாருமே அந்த 100, 120 லிட்டர், 150 லிட்டர், 120 லிட்டர் அந்த சோலார் வாட்டர் ஹீட்டரில் 120 லிட்டர் கெப்பாசிட்டி. எல்லாருமே ஆளுக்கு 10 லிட்டர், 5 லிட்டர் தான் சுடுதண்ணி எடுப்பாங்க. அது மாதிரி எல்லா பாத்ரூமுக்கும் சுடுதண்ணி வரும். இந்த இது சிஸ்டம் வேறு ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரேட்டு கம்மி. அதாவது இது வந்து எப்போவுமே 24 ஹவர்ஸ் டேங்க்கில் வந்து சுடுதண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். பைப்பை திறந்தா ஒரு 2 செகண்ட், ஒரு 2 நிமிஷம் பச்சை தண்ணி வரும், அப்புறம் சுடுதண்ணி. அந்த சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க அப்படியே அதிலிருந்து ஆவி பறக்கும், நம்ப முடியாது உங்களால். ஆனால் நான் அப்போ போட்டதிலிருந்து எனக்கு சுடுதண்ணீர் பிரச்சனை இல்லவே இல்லை. இபி பில்லு வந்து 1000 வாட்ஸ் கெய்சருக்கும் அந்த சூரிய ஒளியில் நம்ம இது தயார் பண்ணுறதுக்கும் சுடுதண்ணி தயார் பண்ணி டேங்க்கில் வச்சிருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் என்னன்னா, இபி பில் இந்த கெய்சருக்கு எடுக்கக்கூடிய பில் வராது. ஏன்னா வாட்ஸ் கூட. நாங்கள் கெய்சரை போட்டுட்டு மறந்துடுவோம், ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். எப்படியும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம். அப்போ அந்த மாதிரி எல்லா டெய்லி அதை கணக்கு சேர்க்கும்போது அது இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு தனியான பில்லு வந்துடும். இல்லை அடுப்பை மூட்டி வெளியில் சுடுதண்ணி வச்சு அதை தூக்கிட்டு வந்து அதை கொட்டி காலில் பட்டு இது மாதிரி நிறைய ரிஸ்க் இருக்குது. ஆனால் இது சோலார் வாட்டர் ஹீட்டர் போடுறதுனால ரொம்ப உபயோகமாக இருக்குது. இபி பில்லு வந்து குறைக்கணும்னா அது நிறைய இதில் இருக்குது. 60 லிட்டரு, 50 லிட்ரு, அது மாதிரி 70, 100 லிட்டர், 120, 200 லிட்டர் இருக்குது. ஒரு பெரிய லாட்ஜுகளில் ஒரு 10 ரூம் இருக்கிறது, 20 ரூம் இருக்கிற லாட்ஜுகளில் கூட இந்த சோலார் வாட்டர் ஹீட்டர் போட்டு 24 ஹவர்ஸ் ஹீட்டிங் தண்ணி சுடுதண்ணி கொடுக்குறாங்க. அதனால் இந்த சோலார் வாட்டர் ஹீட்டரை எல்லாரும் வாங்கி புது வீடு கட்டுறவங்களுக்கு இது உடனடியாக அது பயன் கொடுக்கும். பழைய வீட்டுக்காரங்களுக்கும் போடலாம். இதை வந்து நீங்கள் விசாரித்து அவங்க தேவைப்படுறவங்க, இபி பில் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சோலார் வாட்டர் ஹீட்டரை யூஸ் பண்ணுங்கள், வாங்குங்க. நல்ல கம்பெனி. இப்போ ஸ்மார்ட்னு கூட ஒரு கம்பெனி நான் வாங்கி டீல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், எனக்கு வந்து போதும் அப்படின்ற மனநிலை. அதனால் நீங்கள் எல்லா இடத்துலையும் விசாரித்து ரொம்ப கம்மி ரேட்டில் கிடைக்குது. 15,000, 20,000, 10,000லேருந்து இருக்குது. நீங்கள் விசாரித்து எடுத்து முடிவு பண்ணணும். அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்குது பாடி, இன்னொன்று சாதா எம்எஸ் பாடிக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. கம்பெனி நல்ல கம்பெனி பார்த்து நீங்கள் வாங்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டேங்க் வாங்குங்க. 13 கிளாஸ் பைப் இருக்கும், அது மாதிரி பார்த்து வாங்குங்க. 2 மெத்தட் இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்து விசாரித்து நமக்கு தேவை எவ்வளவு, எத்தனை லிட்டர் தேவைங்கிறத பார்த்து, எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க, யாருக்கு சுடுதண்ணீர் தேவைங்கிறத பார்த்து. இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த துணிகள் இருக்கு இல்லையா, சில பேருக்கு இந்த ஜமுக்காலம், தலகாணி, போர்வை இது மாதிரி ரொம்ப இது இருக்கிற பொருட்கள், நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்களை கூட இந்த சுடுதண்ணியை பிடிச்சி கொஞ்ச நேரம் அதில் ஊற வச்சு அப்புறம் நம்ம துவைச்சோம்னா அதில் இருக்கிற ஜெம்ஸ், அதாவது கிருமிகள் எல்லாமே இறந்துரும். இதுக்கு ஒரு நல்ல பயன்பாடு இந்த சுடுதண்ணி. டெய்லி சுடுதண்ணியில் எடுத்து நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சு துவைச்சா இன்னும் நல்லதுங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளர்க.